அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் குரு ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. குரு ஜென்மத்தில் இருப்பதை விட தனஸ்தானத்திற்கு செல்வது அதீதமான நன்மையும் முன்னேற்றமும் செல்வ செழிப்பையும் வாழ்வில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது 6, 8, 10 ஆகிய இடங்களை குரு மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே இந்த இடங்களில் உள்ள தோஷங்களும் மறைந்து நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் குரு மிக வலுவாக தனது பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்து 2024 ஏப்ரல் மாதம் முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் அவருடைய சஞ்சார அமைப்பும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். என்றால் இந்த தருணத்தில் குரு பகவான் நீச்சம் பெற்றார், வலுவிழந்து சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். ஆனால் தனது பகை கிரகமாக இருப்பதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக கிடைக்குங்க. எனவே எந்த பணியாக இருந்தாலும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. உதாரணமாக நம்மளையே நாம் எடுத்துக்கொள்வோம். தற்போது நாம் நம்மளுடைய வீட்டில் இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக ஒரு கம்ஃபர்டான ஒரு சௌகரியமான சூழ்நிலையில் இருக்கிறோம். அதே நம்மளுடைய நண்பரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அங்கு இருக்கக்கூடிய மனநிலை என்பது ஒரு விதமான சிரமம் இல்லாமல் ஓரளவிற்கு அலைச்சல் இல்லாமல் சற்று விழிப்புணர்வுடன் இருப்போம். ஆனால் அதைவிட நாம் நம்மளுடைய பகைவனுடைய வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அந்த வீட்டில் நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை கூட மைன்யூட்டாக நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை கூட கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்த்து செயல்படுவோம் என்பதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. அதே போன்றுதான் குரு பகவானும் தற்போது தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் அனைத்து விதமான பணிகளையும் மிக தெளிவாக செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த குரு பெயர்ச்சியில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில பல அதிரடியான நன்மைகள் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அதே சமயம் நாம் சென்றிருக்க வீடு நாம் பகைவராக நினைக்கக்கூடிய வீடாக இருக்கிறது. அதனால் கவனமாக இருப்போம். ஆனால் அந்த வீட்டின் ஓனர் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நம்மளை சகம கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சுக்கிரனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய ரிஷபராசியில் அமரக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. இது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில குரு சுக்கிர மங்கள யோகம், குரு மங்கள யோகம், பல்வேறு விதமான யோகங்கள் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதோடு குபேர யோகமும் மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. என்றால் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் இருக்கிறார் குரு என்பதை மறந்துட வேண்டாம். அதே சமயம் குரு சஞ்சார அமைப்பின்படி 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ 3, 6, 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் குருவிடம் இருந்து எந்த விதமான தோஷ குறைபாடுகளோ பாதிப்புகளோ நிச்சயமாக வராது. ஏனென்றால் குரு மனித வாழ்வுல சுகங்களை மட்டுமே கொடுக்கக்கூடியவராகவும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய அமைப்பு சாதகமற்று இருக்கும்போது அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளை மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் தடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவேதான் குருவின் சாதகமற்ற இடங்கள்ல மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் நவ கிரகங்கள்ல 8 கிரகங்கள் சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் சாதகமாக இருந்தாலே போதும், அனைத்து சிரமங்களையும் தகர்த்து விடக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகின்றன. இதன் காரணமாக வாழ்வில் சுபிட்சம் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கும்பராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே குரு, ராகு, கேது, சனி போன்ற கிரகநிலைகள் மிக நீண்ட தூர பயண சஞ்சார காலகட்டத்தை கொண்டிருப்பதால் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரம் என்பது, பெயர்ச்சி என்பது மிக கவனிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் மனித வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவேதான் குரு பெயர்ச்சி மிக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வில் நேர்வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு மட்டும்தான். அவருடைய பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றன. சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் அதே சமயம் குருவின் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க குரு. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால் குரு பகை கிரகமாக பார்க்கக்கூடிய புதன், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களுமே குருவை சம கிரகமாக தான் பார்க்கின்றன.
இது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக இருந்தால் குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து மிகப்பெரிய அளவில் தித்திப்பான மகிழ்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவிற்கு உச்ச வீடாக கடகராசியும் நீச்ச வீடாக மகர ராசியும் ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீன ராசி பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட குரு பகவான் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டிற்கு சென்றிருப்பதால் அதீதமான கவனத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறார். எனவே 2024 முதல் 25 வரை குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மைகளும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குருவின் அமைப்பு மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. செவ்வாயின் பார்வையிலும் குரு நட்பு கிரகமாக இருக்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியில் இருப்பதை விட இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் நுழைந்திருப்பதோடு மட்டுமல்லாது 6, 8, 10 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. ரூணரோக சத்துருஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப ரீதியாக சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறைகிறதுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருப்திகரமான குடும்ப சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படும். உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நிச்சயமாக நீங்கி மன அமைதி பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. வரை மனதை அலைபாயவிட்ட ஒரு நிலையில், ஒரு தடுமாற்றம் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவை மிக அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மனநிறைவு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. குடும்பஸ்தானத்தில் வலுவாக அமரக்கூடிய குருவின் அமைப்பு பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக நடத்தி கொடுக்க போகின்றன. அஷ்டம பார்வையால் அனைத்து விதமான தோஷங்களும் விலகி இருப்பதால் இந்த தருணம் மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவாக லாபத்தில் வீற்றிருக்கிறார். 6இல் கேது சஞ்சரிக்கிறார், 12இல் ராகு சஞ்சரிக்கிறாருங்க. இந்த 4 கிரக நிலைகள்ல 2 கிரக நிலைகள் வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கொடுக்கிறது. அதனோடு சேர்த்து குருவும் மூன்றாவதாக அற்புதமான அமைப்பில் இணைகிறாருங்க. எனவே சனி, கேது மற்றும் குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் உத்தியோக ரீதியான பணிகளில் உற்சாகம் அதிகரிக்கும். பல்வேறு வகையான தோஷங்களால் பாதிக்கப்பட்ட உத்தியோக ரீதியான சூழ்நிலைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக சனி பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான கவலைகளும் விலகி லாபம் பல மடங்கு உயரும். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு காத்திருக்கிறது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது.
தொழில்துறையில மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் பல்வேறு வகையான அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக தொழில்துறை பார்க்கப்படுகிறது. தொழில்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரனும் சாதகமாக தான் இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் புதிய திட்டங்கள் மற்றும் உங்களது சொந்த முயற்சிகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கை பெறக்கூடியதாகவும் உங்களுக்கு பெயர் புகழை தேடித்தரக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகள் குரு பெயர்ச்சியின் காரணமாக இந்த குரு பெயர்ச்சி துவக்கத்திலேயே வெற்றிகளால் திக்குமுக்காடக்கூடிய யோகம் நிறைந்திருக்கிறது. எனவே எதிர்கால அரசியலில் அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாறுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. மேசராசிக்காரர்களுக்கு மாணவர்களின் கல்வியில் மிக அற்புதமான முன்னேற்றம் நிறைந்து திளைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு பகவான் மிகவும் வலுவாக சஞ்சரிப்பதால் வருமானம் நிறைந்து கிடைக்கும். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகும். இந்த தருணத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகின்றன. புதிய நிலம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மிக வலுவாக ரெண்டில் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் பெண்மணிகளுக்கு அத்தனையும் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கவலைகள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய யோகம் உருவாகி இருக்கிறது. மேலும் மிக சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். தங்கள் வாழ்வில்